ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி செஃப் தீனாவோட முட்டை குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி ரொம்பவே நல்லாவே வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு 6 முட்டையை வேக வச்சு வச்சுக்கோங்க. முட்டை வெந்த உடனே 4 கீரல் இப்படி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், 2 பச்சை மிளகாய், 2 காய்ந்த மிளகாய், 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இதில் 15 முந்திரியும் போட்டுக்கோங்க. நான் மறந்துட்டதால் தனியாக அரைச்சிருக்கேன். கொஞ்சமாக தண்ணீர் விட்டு ஒரு 80% அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் கோகோனட் ஆயில் விட்டுக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் சோம்பு போட்டு லைட்டாக வறுத்ததும் 2 வெங்காயம் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இதில் 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கியதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு பாயில் ஆகட்டும், மூடி வைக்கலாம். அரைச்சி விழுத இதில் போட்டுக்கோங்க.
இதில் நான் முந்திரியை அரைச்சி போட்டிருக்கேன். நீங்கள் இந்த தேங்காயிலே சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப நிறைய கொதிக்க விட வேணாம். இதில் அரை கப் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணி லைட்டாக கொதிக்க விடுங்க. இதில் ஒரு முட்டை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம், அது சூட்டுலேயே பாயில் ஆகிடும். இப்போ இதில் அவிச்ச முட்டையை சேர்த்துக்கோங்க. இதில் மல்லி இலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. மல்லி இலை இல்லை, அதனால் நான் போடலை. மல்லி இலை போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். செஃப் தீனாவோட முட்டை egg gurma ready ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கும் சாதத்துக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.